ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்ல டேஸ்டியான முட்டை மிளகு தொக்கு பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது கேரளா ஸ்டைலில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம யூஸ்வலாக பிரியாணி செய்யணுன்னா மசால் பொருள் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரிசியும் சேர்த்து நம்ம வேக வச்சு எடுப்போம். ஆனால் கேரளாவில் ஃபஸ்ட்டு மசால் ரெடி பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் அரிசியை வேக வச்சு மசாலோட சேர்த்து பெரட்டி கொடுப்பாங்க. சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி அந்த ஸ்டைலில் தான் முட்டை மிளகு தொக்கு பிரியாணி நம்ம செய்ய போகிறோங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. இன்றைக்கி நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து எடுத்திருக்கேங்க. அதை ஒரு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நம்ம ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாம். நம்ம அரிசியை தனியாக தான் வேக வைக்க போகிறோம். அதனால் அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 10 நிமிஷம் ஊறி வந்தாலே சரியாக இருக்கும். இப்போது பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவிட்டேங்க. இதை வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசி ஊறிட்டு இருக்கட்டும். இந்த பக்கம் அடுப்பில் ஒரு 5 முட்டையை வந்து நான் வேக வச்சுருக்கேங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அடுப்பில் அரிசி வேக வைக்கிறதுக்காக ஒரு 2.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்திருக்கேங்க. 1/2 கிலோ ரைஸுக்கு 2.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி வந்து பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம அரிசி வேக வைக்கும்போது சாப்பாட்டில் உப்பு வந்து சரியாக இருக்கும். இதோடவே 3 கிராம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்குவோம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஜாவித்ரி சின்னதாக ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு அன்னாச்சி மொக்கு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சு தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி வந்து சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி கொதி வரக்குள்ள நம்ம மசால் பொடி ஒன்று ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் போல் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்குவோம். இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் வந்து எடுத்திருக்கேன். குருமிளகு அதையும் சேர்த்துக்கலாங்க. நம்மளுக்கு குருமிளகு காரம் அதிகமாக இருக்கணும், அதனால மிளகு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம பொடி வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறனால டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வந்து வறுத்து விட்டுட்டேங்க. இப்போ ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மிளகு பவுடர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட பிரியாணிக்கு டேஸ்ட்டே இதுதான் சூப்பராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
இப்போ இது இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் நம்ம தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ இதோடவே நம்ம ரைஸ் வந்து சேர்த்துக்கலாம். ஊற வச்ச ரைஸை நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக நான் வடிச்சிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வந்து அரிசி வெந்து வரட்டும். இப்போ இந்த பக்கம் மிக்சி ஜாரில் ஒரு 4 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ 4 தக்காளி பழத்தை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதையும் இருக்கட்டும். இப்போ இந்த பக்கம் நம்ம அரிசி சேர்த்து ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா ஹை ஃப்ளேமில் தண்ணி வந்து கொதிச்சிட்ருக்கு. அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. நல்லா பெருசு பெருசாக அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம பாஸ்மதி அரிசியை முழுசாக வேக வச்சுட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். அரிசி நல்லா முழுசாக வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ஸ்டவ்வை வந்து அணைச்சிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு அரிசியும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வந்துருச்சு. கையில் ஒரு ரைஸ் எடுத்து உடச்சி பார்த்தீங்கன்னா ஈஸியாக இந்த மாதிரி உடஞ்சி வரணும். அவ்வளோதான், நம்மளோட அரிசி பார்த்தீங்கன்னா வெந்து வந்துருச்சு. இப்போது ஸ்டவ்வை அணைச்சிட்டு ரைஸை மட்டும் தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம அரிசியை வந்து நல்லா ஸ்ட்ரெயினரில் வடித்து எடுத்து வச்சுட்டேங்க. இது இருக்கட்டும். இப்போது பிரியாணி பாத்திரம் வச்சுருக்கேன். பிரியாணி பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கோல்டன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிடுச்சு. லைட்டாக கோல்டன் கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இன்னுமே நல்லா கோல்டன் கலர் வரட்டும், அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலரில் வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வெங்காயத்தை வெளியே எடுத்துக்கலாம். இதை நம்ம வந்து பிரியாணியோட சேர்த்தும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணிக்கு முட்டை தொக்கு ரெடி பண்ணிட்டு ரைஸ் மேலே வந்து சேர்த்துவோம். அதுக்கு மேலே இந்த வெங்காயத்தை நம்ம தூவி விட்டுட்டு ரைஸை சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ அதே பாத்திரத்தில் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுலேயே சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸ் வேக வைக்கும் போதும் பட்டை கிராம்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால அளவாக சேர்த்துக்கிறேன். ஒரு 4 கிராம்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு மராட்டி மொக்கை ஆட் பண்ணிக்கலாம். இதோடவே ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இதோடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். முதல்ல நம்ம வதக்கி எடுத்த வெங்காயம் மேலே நல்லா தூவி விட்டுட்டு ஃப்ளேவருக்காக நம்ம சேர்க்க போகிறோம். இந்த வெங்காயம் நம்ம முட்டை தொக்கு ரெடி பண்ணுறக்காக சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இப்போ வெங்காயம் 50% அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மிளகு பொடியை சேர்த்துக்கலாம். மிளகு, ஜீரகம், மல்லி, சோம்பு எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வறுத்து அரைச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இதோடவே காரத்துக்காக ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் மிளகுத்தூளோட காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் மிளகாத்தூள் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பொடியெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பொடி சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்ச தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே நம்ம தொக்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம ரைஸ் வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அதனால இப்போ தொக்குக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல உப்பு வந்து சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே ஒரு அரை கப் போல தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நான் தக்காளி அரைச்ச மிக்சி ஜார் அலசி ஒரு அரை கப் போல தண்ணி சேர்த்துக்கிறேன். நம்மளுக்கு ரொம்ப ட்ரையாக இல்லாமல் தொக்கு வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம ரைஸ் வேக வச்சு எடுத்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மிளகு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ்வை அணைச்சிட்டு கூட நீங்கள் இந்த தொக்கை சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இதோடவே சிக்கன் சேர்த்திங்கன்னா சிக்கன் மிளகு தொக்கு மாதிரி இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம தொக்கு பாருங்கள் நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 2 நிமிஷம் போல் அப்படியே ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகிற அளவுக்கு அப்படியே விட்டுருவோம். இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் போல் விட்டுருந்தேன். ஆயில் எல்லாம் நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. நம்மளோட மிளகு தொக்கு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நம்ம மிளகு தொக்கு மேலேயே நம்ம முட்டையை வந்து பிளேஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசாக கூட கீரல் போட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ண முட்டையை அப்படியே வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா முட்டையுமே இது மாதிரி மேலே வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போ இதுக்கு மேலேயே ஒரு கை அளவுக்கு மல்லித்தலை தூவிக்கலாம். ஒரு கை அளவுக்கு புதினாவை தூவிக்கலாங்க. இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற ரைஸையும் சேர்த்துக்கலாம். அரிசியை நல்லா முழுசாக நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிறனால ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. தொக்கோடு சேர்ந்து நம்மளுக்கு வெந்து வந்தால் மட்டும் போதும். இப்போ அரிசியை இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டு நல்லா ஃபுல்லாக வந்து போட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச ரைஸை எல்லாத்தையுமே வந்து நான் சேர்த்துட்டேங்க. நல்லா ஈவன் பண்ணி விட்டுருவோம். இப்போ அரிசிக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் போல் நெய் வந்து சேர்த்துக்கிறேன். கடைசியாக இந்த மாதிரி நெய் சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலேயே ஒரு டீஸ்பூன் தண்ணியில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி கலந்து மேலே வந்து நான் லைட்டாக கலருக்காக தெளித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி குங்குமப்பூ இருந்துச்சுன்னா நீங்கள் குங்குமப்பூவை கொஞ்சமாக பாலில் சேர்த்து நல்லா கலந்துட்டு கூட இந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம்.
லைட்டாக கலர் இருக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு மேலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌன் கலர் வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் மெதுவாக இந்த மாதிரி தூவி விட்டுட்டு இதுக்கு மேலேயே கொஞ்சமாக புதினாவை வந்து தூவி விட்டுக்கிறேங்க. அவ்வளோதான், இப்போ தூவி விட்டாச்சு. இப்போது நம்ம மூடி போட்டு நல்லா மூடி ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருவோம். நம்மளுக்கு ஆல்ரெடி அரிசி வெந்துருச்சு. நமக்கு தொக்கோடு சேர்ந்து ரைஸ் வந்து செட் ஆகணும். அதுக்காக நம்ம ஒரு 15 நிமிஷம் போல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தோம்னாலே போதும். நல்லா குப்புன்னு மூடி வச்சு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு 15 நிமிஷம் போல் மூடி போட்டு வச்சுருந்தேங்க. நல்லா குப்புன்னு மூடி வச்சுருந்தேன். நல்லா சூப்பராக நம்மளோட மிளகு முட்டை தொக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. செம வாசமாக இருக்கும். நம்மளுக்கு அந்த மூடி ஓப்பன் பண்ணும் போதே நல்லா வீடு ஃபுல்லாக அப்படியே கம கமன்னு மணக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆயிடுச்சு. உடனே வந்து கலந்து விடாமல் ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம். ஸ்டவ்வை அணைச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்டியான முட்டை மிளகு தொக்கு பிரியாணி ரெடிங்க. மெதுவாக கலந்து விடுங்க, இல்லைன்னா அடியில் இருக்கிற முட்டை வந்து உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ நான் மெதுவாக வந்து கலந்து எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான முட்டை மிளகு தொக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம யூஸ்வலாக ஃபுல்லாக எல்லா மசாலையும் சேர்த்துட்டு ரைஸையும் சேர்த்து ஒன்றா குக் பண்ணி எடுப்போம். இந்த மாதிரி தொக்கு ரெடி பண்ணிவிட்டு ரைஸ் அதுக்கப்புறமா சேர்த்துட்டு நம்ம தொக்கோடு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் முட்டை மிளகு தொக்கு பிரியாணி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்லேயும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.